செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அதன் இயக்குநர் திரு காமகோடி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் கோடை வெப்பத்தை பொதுமக்கள் எதிர்கொள்ளும் வகையில் சென்னை போக்குவரத்து சிக்னல்களில் அமைக்கப்பட்டுள்ள நிழல் பந்தல்கள் குறித்து மாநகராட்சி ஆணையர் திரு ராதாகிருஷ்ணன் அளிக்கும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை மாலத்தீவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மூசா சமீர் இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையில் இந்தியா செயல்படுவதாகவும் மாலத்தீவின் வளர்ச்சிக்கான உதவிகளை வழங்கும் முக்கிய நாடாக இந்தியா திகழ்வதாகவும் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தடையற்ற ஆரம்பகால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்விக்கான பரந்த நோக்கங்களை அடையும் வழிமுறைகள் குறித்த கூட்டம் தில்லியில் மத்திய கல்வி அமைச்சகத்தின் செயலர் திரு சஞ்சய்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. உள்ளூர் மூலப்பொருட்கள் மற்றும் துணிகளில் இருந்து படைப்புகளை உருவாக்கும் கைவினைக் கலைஞர்கள் தங்களது பொருட்கள் மற்றும் படைப்புகளை இந்தியா ஹேண்ட்மேட் டாட் காம் என்ற இணையதளத்தில் விற்பனை செய்யலாம் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த இணையதளத்தில் இது தொடர்பாக தொழில் முனைவோர் அளிக்கும் பல்வேறு தகவல்களை அறிந்து பயன்பெறலாம் என்றும் அமைச்சகம் கூறியுள்ளது. ஆயுதப்படைகளின் கூட்டு மற்றும் ஒருங்கிணைப்பு குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கு முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தலைமையில் புதுதில்லியில் இன்று தொடங்கியது. இந்தியாவில் முதல் முறையாக பாதுகாப்பான ஐ ஓ டி என்ற சிப்பை ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒன்று வடிவமைத்துள்ளது. இதன் அறிமுக விழா சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய ஐ ஐ டி இயக்குநர் திரு காமகோடி, தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய கண்டுபிடிப்பில் இளைஞர்களின் ஆர்வம் அதிகரித்து வருவதாக தெரிவித்தார்.
ஸ்டார்ட் அப் ஹண்ட்ரட் மிஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இந்தியா ஒரு வல்லரசு நாடா ஆகணும்னா நிறைய எம்ப்ளாயர்ஸ் தேவை. எம்ப்ளாயர்ஸ் ஆக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன் அதுக்கு நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். அதுல குறிப்பா ஐஐடி மெட்ராஸ் இப்ப இந்த ஸ்டார்ட் அப் ஹண்ட்ரட் மிஷன், அதாவது எவ்ரி த்ரீ டேஸ் ஒரு ஸ்டார்ட் அப் உருவாகணும் ஐஐடி மெட்ராஸ்ல அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆம்பிஷியஸ் கோலோட இந்த ப்ரோக்ராமை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு முதல்ல வந்து இங்க படிக்கிற குழந்தைகளுக்கு நம்ம ஆண்டர்பிரினர் ஆகலாம், நம்ம ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கலாம், இந்தியாவில இருந்தே அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும், இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மோட்டிவேஷன் வேணும். அதுக்கு தான் முதல்ல இன்னைக்கு இந்த ட்ரையம்ப் டாக், அதாவது சக்சஸ் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ற ஒரு பிரசன்டேஷனா இந்த முதல் ஈவெண்டா அதை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த முதல் ஈவெண்ட் வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்மால் ப்ராஜெக்ட் பண்ற ஈவெண்ட் இல்ல, ஒரு இந்தியாவோட முதல் secure I O T micro processor designed, developed in I I T Madras Research Park and uh, ஃபேப்ரிகேஷன் இப்ப வந்து கவுஹாத்திலையும் குஜராத்லயும் வருது. அது வர வரையில் நம்ம வந்து வெளிநாட்டில் தான் போய் அந்த ஃபேப்ரிகேஷன் பண்ற ஒரு நிர்பந்தம். ஃபேப்ரிகேஷன் அண்ட் பேக்கேஜிங் ஒண்டி தான் வெளிநாடு. டிசைன் ஃபுல்லா இங்க தான் பண்ணிருக்கோம், பிசிபி இங்க தான் பண்ணிருக்கோம், சாஃப்ட்வேர் ஃபுல்லா இங்க தான் எழுதியிருக்கோம். ஸோ அந்த அளவு மேக்சிமல் இண்டிஜினைசேஷன் ஆத்ம நிர்பர் ப்ராடக்டை இன்னைக்கு நம்ம ஐஐடி மெட்ராஸ் பசங்க, இது I I T Madras incubated start up Mind Grow இன்னைக்கு இந்த சிப்பு மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. பல ஆர்கனைசேஷன்ஸ், பெரிய ஆர்கனைசேஷன்ஸ்லாம் நூத்துக்கணக்கான மக்கள் உட்கார்ந்து இந்த சிப்பை பண்ணி கொண்டு வருவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பசங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்போஸ் டு இந்த மாதிரியான ஒரு சிப் டெவலப்மெண்ட். அந்த பத்து பதினஞ்சு பசங்களை வச்சுட்டு இந்த சிப்பை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்து அது என்னெல்லாம் அந்த சிப்பு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் இவங்க வந்து இந்த சிப்ல ரியலைஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு மேசிவ் சக்சஸ், ஒரு இமாலய வெற்றி. இதை இன்னைக்கு முதல் ஈவெண்டா நாங்க பிரசன்ட் பண்றோம். இது மாதிரி ரொம்ப கஷ்டமான இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஆப் டெவலப்மெண்ட் மாதிரி இல்ல, இது வந்து ஒரு சிப் டெவலப்மெண்ட், இது டீப் கோர் டெக்னாலஜி. ஐஐடி மெட்ராஸோட பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் என்னன்னா, நாங்க ஒர்க் பண்ற ஸ்டார்ட் அப்ஸ்லாம் டீப் கோர் டெக்னாலஜிஸ்ல வேலை செய்யறோம். இது மாதிரியான ஒரு டீப் கோர் டெக்னாலஜி, சோ அந்த மாதிரி இந்தியால இதெல்லாம் முடியாதுன்னு நம்ம நினைக்கிறத என்னால் முடியும் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய சக்சஸ். இது மாதிரி பல சக்சஸ் ஸ்டோரிஸ் இந்த பில்டிங்ல, இந்த சென்டர் ஃபார் இன்னோவேஷன்ல நாங்க மாசம் மாசம் சக்சஸ் ஸ்டோரிஸ், அது மாதிரி மோட்டிவேஷன் டாக் ஆர்கனைஸ் பண்ண போறோம். இதுதான் முதல் ஈவெண்ட்.
கோடை வெயில் அதிகரித்துள்ளதன் காரணமாக சென்னை மாநகர போக்குவரத்து சிக்னல் பகுதிகளில் வாகன ஓட்டிகளின் நலனுக்காக நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் வாகன ஓட்டிகளுடன் கலந்துரையாடிய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் சென்னை மாநகர ஆணையர் டாக்டர் ஜெ ராதாகிருஷ்ணன். அவர் பேசுகையில்,
ஜங்ஷன் பிளேசஸ்ல பாதுகாப்பு வேணும்னு கேட்டதுனால மாநகராட்சி சாலையில் பொறுத்த வரைக்கும் பத்து இடங்கள்ல ஒளி ஒப்புதலுடன் இந்த பணி முடிவடைந்துள்ளது. குறிப்பாக ஏன் இந்த பணிக்கான டிலே அப்படிங்கிற போது மற்ற இடங்கள்ல வைக்கிறது மாதிரி இல்லாமல் சென்னை கோஸ்டல் ஏரியா இருக்கிறதுனால, அதே மாதிரி பெரிய வாகனங்கள் போறதுனால அஞ்சரை மீட்டர் உயரம் உள்ள மைல் ஸ்டீல் போட்டு அதற்கான ஃபவுண்டேஷன் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம அவ்வளவு தூரம் துணியை போடும்போது எனி டைம் கிரீன் சிக்னல் இருக்கும்போது அது விழுந்துடக்கூடாது, விழுந்தா கிரீன் சிக்னல் இருக்கும் வாகன ஓட்டிக்கு பாதுகாப்பு இருக்காது என்று ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி பீப்புள் கருதினாங்கள். அது அனைத்தையும் இப்போ என்னோட கூட பொறியாளர் திரு சீஃப் இன்ஜினியர் ராஜேந்திரன் இருக்காரு, அதே மாதிரி ஜாயிண்ட் கமிஷனர் ஒர்க்ஸ் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி தான் இதை போட்டிருக்கோம். இன்னொரு கேள்வி, அதே பகுதியில நம்ம முடிந்தவரை பானை பயன்படுத்தி, ஆனா ஃபில்டர்ட் வாட்டர் அந்த பானையில அலங்கார பானைகளும் வச்சிருக்கோம். யாராவது அந்த நேரத்துல தண்ணி குடிக்கணும்னா அருகிலேயே சென்னை மாநகராட்சி அதற்கான ஏற்பாடும் செஞ்சிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் தெரு இருக்கு. ஆனா அதே இதுல நம்ம போக்கஸ் பண்ணக்கூடியது பஸ் ரூட் ரோட்ஸ், முக்கியமான ஜங்ஷன், அதிக டிராபிக் வரக்கூடிய ஜங்ஷன்ஸ் போக்கஸ் பண்ணி இது வந்து வெற்றிகரமா ஒரு நாள் செயல்பட்டால் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் எடுத்து செல்லப்படும். இன்னொரு ஒரு எங்களோட பொறியாளர்கள் வந்து இந்த கன்சல்டேஷன் பண்ணும்பொழுது இது இவ்வளவு வெற்றிகரமா வரும்பொழுது வரும் மழை காலங்கள்ல வரும்போது இதை சற்று மாற்றி அமைத்து ஃபைபர் மேல போட்டு மழை காலங்களையும் இத்தகைய இது அலங்கார என்ட்ரன்ஸ் போட்டு பண்ணுவதற்கான ஆயத்த பணிகளும் அவங்க தொடங்கியிருக்கார்கள். மற்ற இடத்துலையும் இது போடுவோம். குறிப்பாக சில ஓட்டுநர்கள் வந்து ஹைவே சாலையிலையும் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஹைவேஸோட தொடர்பு கொண்டு அவர்களால் போட முடிந்தால் அவர்களோட இணைந்து போடுவோம், இல்லை என்றால் என்ஓசி பெற்று அங்கேயும் போடுவதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஸ்டெப் எடுத்து மழை காலங்கள்ல வரும்போது ஒரு ஸ்லோப்போட சேர்ந்து அதற்கான ஏற்பாடு தனியா செய்யப்படும். தற்பொழுது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அரசு வந்து இந்த வெயில் காலத்துல சற்று இரண்டு நாட்கள் மழை பெய்யறதுனால கொடுத்தால் கூட அடுத்த இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த தொடர்ந்து ஹீட் இருக்கு. பல்வேறு இடங்கள்ல ஹீட் அதிகமா இருக்கிறதுனால பல்வேறு முயற்சிகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல வந்து இந்த மாதிரி நாங்க குடிதண்ணிக்கான ஏற்பாடு, அது இல்லாம தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல மருத்துவ மேற்பார்வையில் ஓஆர்எஸும் கொடுக்கக்கூடிய பணி செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் ஓஆர்எஸ்ஸையும் பயன்படுத்தி.
சேலம் மாவட்டத்தில் யோகா மற்றும் தியான பயிற்சியின் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்தி கண்ணை கட்டிக்கொண்டு மாணவர்கள் கிரிக்கெட் விளையாடி திறமையை வெளிப்படுத்தியுள்ளது குறித்த ஒரு தொகுப்பு.
கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் தெருவில் விளையாடும் குழந்தைகள் யாரையும் காண முடியவில்லை. கொளுத்தும் வெயில் ஒரு காரணம் என்றாலும் செல்போனை கைவிடாத குணமும் காரணம் என்றாகிவிட்டது. விளையாட்டு என்றால் கூட செல்போனில் விளையாடுவதுதான் என்ற நிலை உருவாகி வருகிறது. களத்தில் இறங்கி விளையாடும் போதுதான் உடலும் மனமும் ஒரு சேர வலுப்பெறும். இந்த நிலையில் சேலத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் கண்களை கட்டிக்கொண்டு கிரிக்கெட் ஆடி சாதனை படைத்துள்ளனர். சேலம் மத்திய சிறை கண்காணிப்பாளர் வினோத் தொடங்கி வைத்த நிகழ்ச்சியில் கண்களை கட்டிக்கொண்டு நான்கு நிமிடத்தில் நாற்பது பந்துகளை அடித்து மாணவர்கள் சரண் தேவ், மித்தேஸ்வரன், விஜயராகவ் ஆகியோர் சாதனை படைத்தனர். சாதனை படைத்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ச்சியாக யோகா மற்றும் தியான பயிற்சி மேற்கொண்டு வருவதால் இந்த முயற்சி சாத்தியமடைந்ததாக தெரிவிக்கும் மாணவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை வலியுறுத்தி இந்த சாதனை முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவித்தனர். ஏற்கனவே கண்களை கட்டிய நிலையில் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் உள்ளூர் சாலையில் இந்த மாணவர்கள் சைக்கிள் ஓட்டி சாதனை படைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மெடிடேஷன் யோகா பண்ணி தேர்ட் ஐ மூலமாக ஐடென்டிஃபை பண்ணி ஸ்ட்ரோக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கண்ணை கட்டிட்டு சைக்கிளிங், டிஸ்டன்ஸில் கலர் சொல்கிறது, கிரிக்கெட்டு, கேரம், இந்த மாதிரி நிறையா செஸ், இந்த மாதிரி நிறையா ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவோம். எல்லாமே பண்ணுவோம்.
என் பேர் மித்தேஸ்வரன். நான் லெவல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் துரோணா தேர்ட் யோகாவில் ரொம்ப நாளாகவே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நான் இது வரைக்கும் மூணு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இது கண்ணை மூடிட்டு பிளைண்ட் ஃபோல்ட் சைக்கிளிங் வந்துன்னா ஃபிஃப்டி டூ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் பண்ணியிருக்கேன். அது ஹைவேஸ்லேயும் பண்ணியிருக்கேன், சிட்டி ரோட்ஸ்லேயும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்னா ஃபார்ட்டி பால்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் மினிட்ஸில் நான் பண்ணியிருக்கேன். இந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்ட்லாம் முழுக்க முழுக்க மெடிடேஷன் மூலியமாக நான் பண்ணியிருக்கேன்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.